வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். நம்ம 18 கீழ்கணக்கு நூல்களில் நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400 பார்த்துருக்கோம். அதை தொடர்ந்து இன்றைக்கி முதுமொழி காஞ்சி பார்க்க போகிறோம். நம்ம சிலபஸ் வைஸ் பார்க்குறதுல இது 19வது வீடியோ. இலக்கியம் சார்ந்து போடுறதுல இது 4வது வீடியோ. நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது இன்னும் என்னை ஊக்கப்படுத்தும்னு நான் நம்புகிறேன். யாருமே கொடுக்காத நிறைய தகவல்களை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு தெரியாத நிறைய விஷயத்தை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. தொடர்ந்து பாருங்கள். வாங்க பார்க்கலாம். முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சியோட ஆசிரியர் பெயர் பார்த்தீங்கன்னா மதுரை கூடலூர் கிழார். அவருடைய ஊர் என்ன ஊர்னு சொல்கிறாங்கன்னா கூடலூர். அதனால தான் மதுரை கூடலூர் கிழார்னு அழைக்கிறாங்க. பாடல்கள் பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சியோட பாடல்கள் 100 இருக்குது. அதிகாரங்கள் 10. இந்த 10 அதிகாரத்துலேயும் ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் 10 10 பாடல் வைத்து 100 பாடல்களாக உருவாக்கப்பட்டிருக்கு. இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதிகாரத்திற்கு 10 பாடல்கள் என மொத்தம் 100 பாடல்களை கொண்டது முதுமொழி காஞ்சி. இவருடைய பாடல்களை நச்சினார்க்கினியர் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் மேற்கோளாக கையாண்டுள்ளனர். அவருடைய காலம் பாருங்க, சங்க காலத்திற்கு பின் வாழ்ந்தவர் அல்லது 5ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறதுல அந்த முதுமொழி அப்படின்னா என்னென்ன, மூத்தோர் சொல் அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். அதற்கு அடுத்து வர காஞ்சி, அதனுடைய பொருள் என்னென்னா மகளிர் இடையணி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் மெட்டீரியலை கொடுத்துருந்தாங்க இது. அடுத்து முதுமொழி காஞ்சியின் மற்றொரு பெயர்கள் என்னென்னா 3 கொடுத்துருக்காங்க. அறவுரை கோவை, இது நம்ம எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன், ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள் அறிவுரை கோவை, இதெல்லாம் கொஞ்சம் புதுசாக இருக்குது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆத்திச்சூடியின் முன்னோடி அப்படின்னாலும் முதுமொழி காஞ்சியை தான் குறிக்கும். முதுமொழி காஞ்சி என்பது காஞ்சித்துறைகளில் ஒன்று. 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று முதுமொழி காஞ்சி. உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து கூறுவது முதுமொழி காஞ்சி. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை கேட்கக்கூட வாய்ப்பு இருக்குது, நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. சிறந்ததென கூறப்படும் 10 பொருளை தன்னகத்தே கொண்டிருப்பது எது? சிறந்த 10. முதுமொழி காஞ்சி அதை எப்படி பிரிக்கிறாங்க பாருங்க. முதுமை ப்ளஸ் மொழி ப்ளஸ் காஞ்சி, முதுமொழி காஞ்சி. அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பொருளினது உறுதி தரும் தன்மையில் கூறுதல் முதுமொழி காஞ்சித்துறை.
கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம், பொருள், இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்துவது எதுனா முதுமொழி காஞ்சி தான். மதுரை கூடலூர் கிழார் அவருடைய சமகாலத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வச்சர நந்தி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த மாதிரிலாம். நிலையாமையை பற்றி கூறுவது முதுமொழி காஞ்சி. மூத்தோர் சொற்கள் பலவற்றை கோர்த்த கோவை எதுனா முதுமொழி காஞ்சி. இந்த கொஷினே பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இந்த மாதிரி கொஷினையும் பார்த்து வச்சுக்கோங்க. அம்மை என்னும் வனப்பு வகையை சார்ந்த நூல் முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சியின் ஒவ்வொரு பாடலின் தொடக்கமும் ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் அப்படின்னு தான் தொடங்குது. இதில் உள்ள அனைத்து பாடல்களுமே இந்த ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் அப்படிங்கிற பேரோட தான் தொடங்குது. அடுத்து பாருங்க, முதுமொழிக்கு இலக்கணம் கூறும் நூல் எதுன்னு கேட்டால் புறப்பொருள் வெண்பாமாலை. இதையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. முதுமொழி காஞ்சி பாடல்கள் எந்த யாப்பு அணியினால் பாடப்பட்டவை அப்படின்னு கேட்டால் 2, குரல்வெண் செந்துறை, குரல் தாழிசை, இது ரெண்டுமே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து முதுமொழி காஞ்சி பற்றிய ஒரு பாடல் பார்க்கலாம். ரொம்ப பிரபலமான பாடல் இதுதான். அந்த பாடல்லையே ஃபஸ்ட்டு பாருங்க, ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. இதுக்கு என்ன பொருள்னா, கடல் சூழ்ந்திருக்கிற இந்த உலக மக்கள் அனைவருக்குமே கற்றலை விட, அதாவது கல்வியை விட ஒழுக்கமே சிறந்தது அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, காதலில் சிறந்தன்று கண்ணெஞ்சப்படுதல். இதனுடைய பொருள் என்னென்னா, ஒருவர் மேலே நம்ம அன்பு காட்டுறதையும் செயல் வடிவமாக அதை நடந்து கொள்றதுலையும் மற்றவங்க போற்றும்படி நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. இதனுடைய பொருள் என்னென்னா, நம்ம எவ்வளோ நுட்பமாக அறிவை வளர்த்துக்கிட்டாலும் அதை மறக்காமல் இருக்கிறது தான் மேன்மையானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை. இதனுடைய பொருள் என்னென்னா, வளமான செல்வம் இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது, செல்வத்தை காட்டிலும் வாய்மை உடையவராக இருக்கணும், அதுதான் உயர்வானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இளமையில் சிறந்தன்று மெய்ப்பினி இன்மை. இதனுடைய பொருள் என்னென்னா, இளமையை காட்டிலும் நோய் இல்லாமல் வாழ்கிறதே சிறந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நலனுடை மையின் நாணம் சிறந்தன்று. இதனுடைய பொருள் என்னன்னு பாருங்க. அழகாக இருக்கிறத காட்டிலும் நாணமுடையவராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. குலனுடை மையின் கற்பு சிறந்தன்று அப்படின்னா குலப்பெருமையை விட ஒழுக்கமுடைமை சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது 8, சுற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. என்ன சொல்கிறாங்க? கற்றலை விட கல்வியில் சிறந்து விளங்குற பெரியோரை பற்றி வாழணும், அதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து செற்றாரை செறுத்தலில் தன் செய்கை சிறந்தன்று. இதுக்கு என்ன அர்த்தம்னா பகைவரை தண்டிக்கிறத விட அவருக்கு நன்மை செய்கிறது மேலானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது முன்பெரு களின்பின் சிறுகாலை சிறந்தன்று. இதனுடைய பொருள் என்னன்னா முற்காலத்தில் சேர்த்து வச்ச செல்வத்தை பிற்காலத்தில் அழியாமல் காத்து நிற்கணும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. இது முதுமொழி காஞ்சியில் கூடலூர் கிழார் தான் எழுதியிருக்கிறாரு. அடுத்து அந்த பாடலுடைய சொற்பொருள் பார்க்கலாம். ஆர்கலி அப்படின்னா நிறைந்த ஓசையுடைய கடல். காதல் அப்படிங்கிறதுக்கான பொருள் அன்பு, விருப்பம். மேதை அப்படின்னா அறிவு, நுட்பம். அடுத்து வன்மை அப்படின்னா ஈகை, கொடை. பிணினா நோய். மெய் அப்படின்னா உடம்பு. நாணம் அப்படின்னா செய்யக்கூடாததனை செய்ய அச்சப்படுதல். செய்யக்கூடாத ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு கொஞ்சமாவது நம்ம கூச்சப்படணும், அச்சப்படணும் அப்படிங்கிறது தான் நாணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொருளில் வர்றது தான் சொல்கிறாங்க. அடுத்து சிறந்தன்று அப்படின்னா சிறந்தது. வழிபடுதல் அப்படின்னா போற்றி வணங்குதல். இது சிறந்ததன்று அப்படின்னு படிக்கக்கூடாது, சிறந்தன்று அப்படின்னு படித்தாதான் சிறந்தது அப்படிங்கிற பொருளில் வரும். இல்லைன்னா பொருள் மாறுபடும். அடுத்து பாருங்கள், முதுமொழி காஞ்சியோட ஒரு சிறந்த ஒரு 10 10 இருக்குது, அதை பாருங்கள். 10 அடிகளை கொண்ட ஒவ்வொரு பாடலுக்கும் தனித்தனி பெயர் வழங்கப்பட்டுள்ளது. பாருங்க, சிறந்த 10, அறிவு 10, பழியா 10, துவா 10, அல்ல 10, இல்லை 10. நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. பொருந்தாத சொல் அப்படிங்கிறதுல கொடுத்து கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. பொய் 10, எளிய 10, நல்கூர்ந்த 10, தண்டா 10. அடுத்து பாருங்கள், 18 கீழ்கணக்கு நூல்களில் மிகச்சிறிய நூல் எதுனா முதுமொழி காஞ்சி. இதுவும் ரொம்ப முக்கியம்தான். அவ்வளோதான் நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.